போன பதிவுல ராதாவும் கிருஷ்ணரும் மறுபடியும் ஒருத்தர் ஒருத்தர் சந்திச்சதை பார்த்திருந்தோம். இந்த பதிவுல அந்த பானைகளுக்கு என்ன ஆச்சு, கிருஷ்ணர் ராதாவை அந்த பிரச்சனையில இருந்து மீட்டெடுத்தாரா அப்படிங்கிற கதையை பார்க்கலாம். கூட்டத்துல இருந்த முதியவர் பலராமர் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. உன்னோட பலத்தினால இந்த பானையெல்லாம் உடைக்க விடாம செஞ்சுட்ட, ஆனா இதை விக்கிறதுக்கு யாராலையும் முடியாது, மகாராஜாவோட பேச்ச மீறி இந்த பானைகளை யாருமே வாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே கிருஷ்ணர் அங்கிருந்து குரல் கொடுக்கிறாரு சத்தமா, நான் வாங்குவேன் இந்த பானைகளை அப்படின்னு சொல்லி. உடனே ராதா கிருஷ்ணரை பார்த்து சொல்றாங்க, மெதுவா சொல்லுங்க, கூட்டத்துல இருக்கிற ஒற்றர்கள் யாருக்காவது கேட்டுருச்சுன்னா சங்கடம் ஆயிரும் அப்படின்னு சொல்லி. உடனே கிருஷ்ணர் சொல்றாரு, கேட்கட்டும் தான் சொல்றேனே, கூட்டத்துல இருக்கிற கம்ச மகாராஜாவோட ஒற்றர்களே நல்லா கேட்டுக்கோங்க, இந்த கம்சனை பார்த்து எனக்கு எந்த பயமும் கிடையாது, அவர் நடத்திட்டு இருக்கிற இந்த அநியாயத்துக்கு நான் துணை போகவும் மாட்டேன், போய் தெளிவா அவர்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. உடனே அந்த கூட்டத்துல வியாபாரிகள் மாறி நின்னுட்டு இருந்த ஒரு ஒற்றன் அங்கிருந்து உடனே கிளம்பிடுறாரு. அதே சமயத்துல விஷாகா வந்து ராதா கிட்ட சொல்றாங்க, பாத்தியா இவருக்கு பயமே இல்லையா, அதனாலதான் அவங்க அண்ணனை அடிக்க வச்சுட்டு இவர் ஓரமா நின்னு வேடிக்கை பார்த்தாரா, எனக்கு இவர் வீரத்து மேலெல்லாம் நம்பிக்கையே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு ராதா பதில் சொல்றாங்க, அப்படியெல்லாம் இல்ல, உடல் வலிமைதான் வலிமையா, உண்மையான வலிமை மனசுலதான் இருக்கு, அந்த வலிமை இல்லைன்னா இன்னைக்கு இவரு மகாராஜாவை எதிர்த்து பேசி இருக்க மாட்டாரு. அத்தோட கிருஷ்ணர் கிட்ட போய் இன்னைக்கு நீ கம்சனுக்கே சவால் விடுத்து உன்னோட உண்மையான வீரத்தை வெளிப்படுத்தி இருக்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே பலராமர் பேச ஆரம்பிக்கிறாரு, அது என்னோட வீரம். உடனே கிருஷ்ணர் குறுக்கிடுறாரு, மத்தவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக நான் கம்ச மகாராஜாவோட கோபத்துக்கு ஆளாகிறதுக்கு கூட நான் தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லி. உடனே விஷாக்கா பேர் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. உடனே கிருஷ்ணர் அதுக்கு என்னோட பேரு அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. உடனே விஷாக்கா குறுக்கிட்டு உங்க பேர் இல்ல அவரோட பேரு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே கிருஷ்ணர் பதில் சொல்றாரு, அவரோட பேரு பலராமர். இந்த பலராமர் பலத்துல ரொம்பவே சிறந்தவர் தான், ஆனா ஒரே ஒரு குறை இருக்கு. அது என்னன்னா உடற்பயிற்சி செஞ்சு செஞ்சு புஜபலம்லாம் நல்லாதான் இருக்கு, ஆனா புத்தி பலம் தான் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி. உடனே எல்லாரும் சிரிக்கிறாங்க. உடனே பலராமர் கிருஷ்ணர் கிட்ட சொல்றாரு, அது சரி, உன்னோட வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, அதனால நான் இப்போ உனக்கு புத்தி இல்லாதவன் ஆயிட்டனா, இனிமே உனக்கு என்னோட உதவி தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன், அடுத்த வாட்டி நீ சண்டை போடு, நான் நின்னு வேடிக்கை பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கோவமா போயிடுறாரு. ராதா கிருஷ்ணர் கிட்ட சொல்றாங்க, இன்னைக்கு நீங்க எனக்கு எவ்வளவு பெரிய உதவி பண்ணிருக்கீங்கன்னு உங்களுக்கே தெரியாது, இந்த உதவிக்கான பலன் கண்டிப்பா உங்களை வந்து சேரும் அப்படின்னு சொல்லி. உடனே கிருஷ்ணர் சொல்றாரு, பலன் எனக்கு ஏற்கனவே கிடைச்சிருச்சே அப்படின்னு சொல்லி. என்ன பலன் அப்படின்னு கேக்குறாங்க ராதா. உடனே கிருஷ்ணர் ராதா கையில இருந்த பானைய தன் கைக்கு வாங்கிட்டு ஏதோ பானைகள் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே ராதா கேக்குறாங்க, இத்தனை பானைகளையும் நீங்களே வாங்கிக்கிறீங்களா, ஆனா எதுக்காக அப்படின்னு கேக்குறாங்க. உடனே கிருஷ்ணர் பயிற்சிக்காக அப்படின்னு சொல்றாரு. உடனே ராதா, பயிற்சியா, என்ன போட்டியில கலந்துக்க போறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. உடனே கிருஷ்ணர், இது போட்டிலாம் இல்ல, இந்த பானைகளுக்கும் எனக்கும் ஒரு தொடர்பு இருக்கு, அது சொன்னாலும் புரியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அந்த பானைகளுக்கான பணத்தையும் கொடுக்கிறாரு. இவ்வளவு ரொக்கம் போதுமா அப்படின்னு கேக்குறாரு. உடனே ராதா, நான் எதிர்பார்த்ததை விட நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை வாங்கிட்டு அங்கிருந்து நகர்றாங்க. கிருஷ்ணர் அந்த பானைகளை தன்னோட பொறுப்பா எடுத்துக்கிறாரு. ராதா அப்படி திரும்பினதும் ஒரு பானை கீழே விழுந்துருது. அதுதான் கிருஷ்ணர் கையில வச்சிருந்த பானை. உடனே ராதா பார்த்து, அதெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்ச பானைகள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மறுபடியும் இன்னொரு பானையும் எடுத்து கீழே போட்டுடுறாரு. உடனே ராதா ஏன் பானைகளை உடைக்கிறீங்கன்னு கேக்குறாங்க. உடனே கிருஷ்ணர் சொல்றாரு, அதான் நான் சொன்னனே பயிற்சின்னு, பானை உடைக்கிற பயிற்சி அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பானையா எடுத்து கீழே போட்டுட்டு இருக்காரு. உடனே ராதாக்கு கோபம் வந்துருது. ராதா சொல்றாங்க, உடைக்காதீங்க, அதெல்லாம் என்னோட பானைகள் அப்படின்னு சொல்லி. உடனே கிருஷ்ணர் சொல்றாரு, உங்களோட பானைகளா? அதான் ரொக்கம் கொடுத்துதானே நான் அதெல்லாம் வாங்கியிருக்கேன், அதனால நான் தானமும் கொடுப்பேன் உடைக்கவும் செய்வேன், உனக்கு என்ன அப்படின்னு கேக்குறாரு. உடனே ராதா சொல்றாங்க, நீங்க பணம் கொடுத்தது பானைகளுக்கு தான், குயவர்கள் பட்ட வேதனைக்கு இல்ல. நாங்க கஷ்டப்பட்டு உருவாக்குனதை நீங்க அழிக்கிறத பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ராதா சொல்றாங்க. உடனே கிருஷ்ணர் சொல்றாரு, உன்னோட பொருட்கள் மேல உனக்கு இவ்வளவு மோகமா, அதெல்லாம் நல்லது இல்லையே அப்படின்னு சொல்லி. உடனே ராதா சொல்றாங்க, அந்த பொருளை கஷ்டப்பட்டு உருவாக்குனவங்களுக்கு தான் அந்த மோகத்தை பத்தி தெரியும் அப்படின்னு சொல்லி. உடனே கிருஷ்ணர் சொல்றாரு, அப்படின்னா உனக்கு மோகத்தோட சேர்த்து குரோதமும் இருக்கு, இதெல்லாம் நல்லதுக்கு இல்லையே அப்படின்னு சொல்லி. அத்தோட ராதா அவங்க கையாலேயே பண்ண ஒரு பானையும் அங்க இருக்கு. அதுக்கு சரியா உருவம் வரல. அதையும் கிருஷ்ணர் எடுத்து விளையாட்டு காட்டி அதையும் உடைச்சிடுறாரு. உடனே ராதாவுக்கு ரொம்பவே கோபம் வந்துருது. நீங்க எல்லாம் மீறீங்க, நான் இந்த பானைகளை விற்க போறதில்ல அப்படின்னு சொல்லி நேரா பானைகளை நோக்கி போறாங்க. கிருஷ்ணரும் ராதாவை நோக்கி வராரு. சட்டுன்னு ராதா விலகி போறாங்க. உடனே கிருஷ்ணர் சொல்றாரு, கோபத்தோட சேர்த்து இப்ப பயமும் இருக்கு, இதுவும் நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் சொல்றாரு. உடனே ராதா சொல்றாங்க, என்னோட குணங்களை பத்தி விவரிக்க நீ யாரு அப்படின்னு சொல்லி. உடனே கிருஷ்ணர் சொல்றாரு, விளக்க முடியாது, நினைவுக்கு வர கொஞ்ச காலம் ஆகும் அப்படின்னு சொல்லி. உடனே ராதா இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேக்குறாங்க. உடனே கிருஷ்ணர் சொல்றாரு, அதாவது வருஷங்கள் உருண்டோன்னாலும் உண்மை ஒரு நாள் வெளியே வரும் அப்படின்னு சொல்லி. அத்தோட நான் ஒண்ணு கேள்விப்பட்டேன், வர்சானாவோட பெண்கள்லாம் ரொம்ப பேராசை கொண்டவங்களா இருப்பாங்களாமே, அத்தோட அகங்காரம் கொண்டவங்களாவும் இருப்பாங்களாம், அதெல்லாம் உண்மைன்னு இப்ப நிரூபணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி. உடனே லலிதாவுக்கு கோபம் வந்துருது. கிருஷ்ணர் கிட்ட என்ன பேசுறோம்னு யோசிச்சுதான் பேசுறியா, இவங்க யாருன்னு தெரியுமா, வர்சானா தலைவரான விருஷ்பானுவோட மகள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அங்க இருக்கிற எல்லாரும் திரும்பி பாக்குறாங்க. உடனே ராதா லலிதா கிட்ட என்ன காரியம் பண்ண, நம்ம யாருங்கிற அடையாளத்தை சொல்லிட்டியே அப்படின்னு சொல்லி. உடனே கிருஷ்ணர் அந்த கூட்டத்தை பார்த்து பேச ஆரம்பிக்கிறாரு. அப்போ நான் கேள்விப்பட்டதுதான் நீங்களும் கேள்விப்பட்டீங்களா? இந்த செயல் அரசர் கம்சரோட ஆணைக்கே சவால் விடுற மாதிரி இல்ல இருக்கு. வர்சான பானைகளை விற்க கூடாதுன்னு அரசர் சொன்னதுக்கு அப்புறமும் விருஷ்பானு தன்னோட புதல்வியே அனுப்பி வச்சு வியாபாரம் பார்க்க வச்சிருக்காரு. இதுக்கு என்ன அர்த்தம்? அரசர் கம்சன் மேலேயே பயம் இல்லைன்னு தானே அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே ராதா, உங்களை கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே கிருஷ்ணர் சொல்றாரு, நான் ஏன் அமைதியா இருக்கணும், பயப்படுறவங்க தான் அமைதியா இருக்கணும். அகிலத்துக்கே ஒரு எடுத்துக்காட்டான பெண்மணிதான் கம்சராஜாவோட ஆணையையும் மீறி வர்சானாவோட குயவர்கள் செஞ்ச பானைய இங்க வந்து விற்பனை செய்ய எடுத்துட்டு வந்திருக்காங்க. இப்படி அவர் பேசிட்டு இருக்கிற சமயத்துல அரசரோட ஆட்கள் அங்க அதிரடியா உள்ள வந்துடுறாங்க. அதே சமயத்துல மகாராஜாவை பார்க்க போன விஷ்பானுவும் ஊருக்கு திரும்பிட்டு இருக்காரு. யோசிக்கிறாரு, சந்தைக்கு போன ராதாவுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, வேகமா வண்டிய சந்தை பக்கம் விடுங்க, நம்ம அங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாரு. அதே சமயத்துல இங்க ஒரு பெரும் படையே திரண்டு வந்துருச்சு. நேரா அவங்கள சுத்தி வளைச்சிடுறாங்க. உடனே ராதா கிருஷ்ணர் கிட்ட சொல்றாங்க, மெதுவா பேசுன்னு சொன்னேன், எங்கேயாவது கேட்டியா? இப்ப பாரு வீரர்களே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி. உடனே கிருஷ்ணர் பதில் சொல்றாரு, நிகழ வேண்டியதுதான் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி. அந்த வீரர்கள் பேச ஆரம்பிக்கிறாங்க. மரியாதையா நீங்க எல்லாரும் சரணடைஞ்சிருங்க, மகாராஜாவோட ஆணையம் மீறி இந்த செயலை செஞ்சதுக்காக உங்க எல்லாரையும் நாங்க சிறைப்பிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே கிருஷ்ணர் அவங்க கிட்ட சொல்றாரு, நீங்கெல்லாம் எப்பவாவது சிறைவாசத்துல இருந்திருக்கீங்களா? அப்படி இல்லைன்னா இன்னைக்கு இருக்க போறீங்க, மரியாதையா இங்க இருந்து போயிடுங்க, இல்லைன்னா நீங்க எல்லாரும் இதுக்கான தண்டனையை அனுபவிப்பீங்க அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் வீரர்களை பார்த்து சொல்றாரு. அத்தோட அண்ணா அப்படின்னு கூப்பிடுறாரு. அங்க பலராமரோ மாட்டு வண்டியில படுத்துட்டு, நான் இப்ப வர போறது இல்ல, நான் தான் புத்தி இல்லாதவனாச்சே, நான் இனிமே வரமாட்டேன், நீனே அவங்க கூட மோதிக்கோ அப்படின்னு சொல்லி படுத்துடுறாரு. உடனே ராதா கிருஷ்ணர் கிட்ட இன்னும் சத்தமா கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ அவரு எங்க இருப்பாரு அப்படின்னு கேக்குறாங்க. உடனே கிருஷ்ணர் பதில் சொல்றாரு, அவரு இன்னைக்கான பயிற்சிகளை முடிச்சுட்டு எங்கேயாவது ஓய்வு எடுத்துட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே விஷாக்கா சொல்றாங்க, நான் தான் அப்பவே சொன்னனே, அவரோட வீரத்தை கேலி செஞ்சீங்க, இப்போ இந்த வீரர்கள் கிட்ட இருந்து யார் நம்மளை காப்பாத்துறது அப்படின்னு சொல்லி வீரர்களும் நேரா முன்னேறிட்டே இருக்காங்க. அதே சமயத்துல அங்க ராதாவோட தாயும் பிரார்த்தனை செஞ்சுட்டு இருக்காங்க, ராதா போன காரியம் நல்லபடியா நடக்கணும், ராதாவுக்கு நீங்க தான் துணை இருக்கணும் அப்படின்னு சொல்லி. அந்த சமயத்துல அரண்மனைக்குள்ள ஒரு பெண்மணி வராங்க. உடனே ராதாவோட தாய் அவங்கள பார்த்து வணங்குறாங்க. அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அவங்களும் ஏதோ ஒரு கோவமா இருக்காங்க. உடனே அந்த பெண்மணி சொல்றாங்க, நான் அறிவுரை சொன்னப்போ நீ கேட்கல, இப்ப வந்து ஆசி வாங்கி என்ன பயன் அப்படின்னு சொல்லி. ஏன் அந்த சமயத்துல இத பத்தி என்கிட்ட கேட்கவே இல்லை, அந்த சமயத்துல நானும் ஊர்ல இல்ல, இப்பதான் அதை கேள்விப்பட்டு இங்க வரேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. குயவர்களோட பானையை வைக்கிறதுக்காக ராதா போறதா, இந்த செயலால கம்சனோட கோவத்துக்கு அவ ஆளாயிருக்கா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் உன்னோட இடத்துல இருந்திருந்தா என்னோட அன்பு மகளை வியாபாரத்துக்காக அனுப்பி இருக்க மாட்டேன். நான் யாரு, எனக்கு இதெல்லாம் சொல்ல உரிமை இல்ல, நான் வர்சானால வாழ்ற ஒரு சாதாரண புரோகிதரோட மனைவி தானே. ஆமா, விருஷ்பானு கூட புரோகிதர் ஒருத்தர் போயிருந்தாரு இல்லையா, அவரோட மனைவி தான் இவங்க. ஆனா நானும் ராதைய பாராட்டி சீராட்டி வளர்த்திருக்கேன், அந்த பாசத்துலதான் சொல்றேன். ஊர் தலைவரோட மனைவி கிட்ட வாதாடுறதுக்கு எனக்கு என்ன உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே ராதாவோட தாய் சொல்றாங்க, அப்படியெல்லாம் இல்ல அக்கா, ராதாவுக்கு எதுவும் ஆகாது, நம்மளோட எல்லாரோட ஆசீர்வாதமும் ராதாவுக்கு இருக்கு, அதனால கெட்டதா எதுவும் நடக்காது அக்கா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அந்த புரோகிதரோட மனைவி, எனக்கும் அதுதான் ஆசை, ஆனா அந்த கம்சனை பத்தி உனக்கு தெரியாதா, தேவகியோட புதல்வர்களை எல்லாம் இரக்கமே இல்லாம அழிச்சிட்டான், நம்ம ராதைக்கும் அப்படி ஏதாவது ஆயிடுச்சுன்னா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே சமயத்துல அங்க ராதா அந்த வீரர்கள் கிட்ட இருந்து தப்பி ஓடுறாங்க. ராதா பின்னாடியே கிருஷ்ணரும் ஓடுறாரு. உடனே ராதா மனசுல நினைக்கிறாங்க, ஏன் இவரும் இதே திசையில வராரு, உதவி புரியறதா வந்து இவ்ளோ பெரிய ஆபத்துல இந்த மாட்டி விட்டுட்டாரே அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஓடிட்டு இருக்கிறாங்க. இத்தோட இந்த பதிவு முடிவடையுது. அடுத்த பதிவுல அவங்க வீரர்கள் கிட்ட இருந்து எப்படி தப்பிச்சாங்க, மறுபடியும் எப்படி ஊருக்கு திரும்பினாங்க அப்படிங்கிற கதையை பார்க்கலாம்.